கடந்த ஆண்டு பெய்த மழையில் தீங்குற்ற உழவர்களுக்கு வழங்க வேண்டிய உதவி பணத்தை இன்னும் வழங்கப்படவில்லை என குற்றம் சாட்டியுள்ள பசுமை தாயகத்தின் தலைவர் சௌமியா அன்புமணி, உழவர்களை காப்பாற்ற தமிழ்நாடு அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கடிந்துரைத்துள்ளார்.
மாவட்டம் டெல்டா மாவட்டம் எல்லாரும் பெருமையா சொல்லிட்டு சாப்பாடு போடுற பூமியை கண்டுக்காம விட்டா எப்படி சாப்பாடு கிடைக்கும்? நிவாரணம் ஏற்கனவே வட ஏற்கனவே வந்த மழை பெஞ்சதுக்கே ஒரு லட்சத்தி ஐயாயிரம்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ஏக்கர் வந்து வந்து அந்த பயிர் வந்து வீணாயிடுச்சு. எல்லாம் சேட்டலைட் மேப்பிங் தானே, நேரம் வந்து யாருமே பாக்குறது இல்ல. குத்து குத்து மதிப்பா அங்கிருந்து பார்த்தா இது வீணாயிடுச்சு அது வீணாயிடுச்சு அங்கிட்டு போட்டு ஒரு ஒரு லட்சத்தி ஐயாயிரம் தான்ட்டாங்க. அது ஒரு ஒன்றரை லட்சத்துக்கு மேல கூட ஏக்கர் நெல் வீணாயிருக்கலாம், அந்த நிலம் வீணாயிருக்கலாம். அதுக்கு வந்து நிவாரணம் இன்னும் வந்து சேரல. அதுக்குள்ள அடுத்த பாதிப்பு. இப்ப திருப்பி ஒரு வடகிழக்கு இந்த பருவ மழையிலயும் எல்லாம் உள்ள தண்ணி வந்து ரொம்பி போய் நாத்தெல்லாம் செத்து போச்சு. அப்ப எப்படிதான் வந்து என்ன பண்ணுவாங்க? நம்ம மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் தானே. அரசாங்கமா மக்களை பாதுகாக்காம இதே மாதிரி கம்முன்னு விட்டுட்டா பாராமுகமாக இருப்பதுல எவ்வளவு பெரிய கொடுமை. அப்ப இந்த விவசாய மக்களுக்கு யார் தான் பதில் சொல்லும்? அப்ப அடி மேல அடி வாங்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப விவசாயிங்க அவங்களுக்கு என்னதான் பதில்? இத வந்து யாராவது பதில் சொல்லிதானே ஆகணும். முதலமைச்சரும் பதில் சொல்லணும்.